ஓம் நம சிவாய. அண்ணாமலையாரின் கார்த்திகை தீபத் திருவிழா 2024 8/12. புற்றில் வாள்அரவும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன் கற்றை வார் சடையும் எம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம் பெம்மாற்கு மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம் பெம்மாற்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. புற்றில் வாள்அரவும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன் கற்றைவார் சடையும் எம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம் பெம்மாற்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.